என் இனிய நண்பர் கோம்பை ஆர்மோனிய சக்கரவர்த்தி நாகராஜ் அவர்களின் கலை சேவையை பாராட்டி இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றேன். அடுத்து அவருக்கு நாடக கலை செம்மல் விருது என்ற விருதை வழங்கி பெருமைப்படுத்துகிறேன். அடுத்து என் நண்பர் முத்துசாமி பேசுவார்.
கலை வளர்த்து புகழ்பெற்ற ஆர் கோம்பையில் பல்வேறு நாடக நடிகர்களை உருவாக்கி இந்த ஊருக்கெல்லாம் பெருமை சேர்த்து சிங்கார சென்னை மாநகரில் பாராட்டு சான்றிதழும் பணமளிப்பும் பெற்று நமது ஆர் கோம்பைக்கே பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற வளர்ந்து வரும் நடிகர், நமக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்குகின்ற ஆர் நாகராஜ் ஹார்மோனிய சக்கரவர்த்தி அவர்களுக்கு எனது சார்பிலும் எனது அருமை நண்பர் யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கின்ற தென்னிலை கடவுள் உயர்நிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் திரு முருகானந்தன் அவர்கள் சார்பிலே இந்த பாராட்டு சான்றிதழையும் இந்த பொன்னாடையும் போர்த்துகிறேன். திரு க நாகராஜ் ஹார்மோனிஸ்ட் ஹார்மோனிஸ்ட் கலைஞருக்கு விருது மட்டும் பாராட்டு கவிதை. திண்டுக்கல் மாவட்டத்தின் ஸ்காட்லாந்தாம், திண்டுக்கல் மாவட்டத்தின் ஸ்காட்லாந்தாம், இயற்கை எழில் கொஞ்சம் ஆர் கோம்பையில், இயற்கை எழில் கொஞ்சம் ஆர் கோம்பையில், காட்டை கழனியாக்கும் வேளாண் குடியில், காட்டை கழனியாக்கும் வேளாண் குடியில், பொறுமையின் சிகரமாய் புண்ணியவான்கள், பொறுமையின் சிகரமாம் புண்ணியவான்கள், தெய்வத்திரு கருப்பண்ண மணியம் அங்காளம்மாள், கருப்பண்ண மணியம் அங்காளம்மாள் ஆகிய இல்லற இணையருக்கு, ஆகிய இல்லற இணையருக்கு பிறந்து உய்த்த காந்த குரலால், காந்த குரலால் பார்வையாளர்களை, மேடையிலே பார்வையாளர்களை கட்டி போடும் ஹார்மோனியஸ்டர், கட்டி போடும் ஹார்மோனியஸ்டர், மென்மையான ரிதங்களுக்கும் சொந்தக்காரர், மென்மையான ரிதங்களுக்கும் சொந்தக்காரர், கரூர் நாடக நடிகர் சங்க ஆயுள் கால உறுப்பினர், கரூர் நாடக நடிகர் சங்க ஆயுள் கால உறுப்பினர், ஆல்ரவுண்ட் மேடையிலே முழக்கியவர், ஆல்ரவுண்டை மேடையிலே முழக்கியவர், பின்னர் ஹார்மோனிஸ்டாக மாறியவர், பின்னர் ஹார்மோனிஸ்டாக மாறியவர். பள்ளி சிறார்களின் பசி போக்கி, பள்ளி சிறார்களின் பசி போக்கி சத்துணவு திட்ட சத்துணவு திட்டத்தால் சிறார்களுக்கு உணவு தந்தவர், சத்துணவு திட்டத்தால் பள்ளி சிறார்களுக்கு உணவு தந்தவர். பிஞ்சு மனசு பிஞ்சு மனசு என்ற பாடலை உலகறிய தந்தவர், பிஞ்சு மனசு பிஞ்சு மனசு என்ற பாடலை உலகறிய தந்தவர். கலை சேவை தொடர்ந்ததால் விருது பெற்று கலைப்பணி சமூக பணி என்றும் தொடர எங்கள் வாழ்த்துக்கள். பவனியில் பலர் போற்ற உலா வந்து, இந்த பவனியில் பலர் போற்ற உலா வந்து கலைப்பணி செய்து கலைப்பணி செய்து வாழ்வாங்கு வாழ, கலை பணி செய்து வாழ்வாங்கு வாழ வாழ்த்தும் அன்பு உள்ளங்கள், வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் உள்ளங்கள். Thiru K Thirumuruganandam M A M A MPhil M தலைமை ஆசிரியர், தென்னிலை கடவுள். வாழ்த்தும் நெஞ்சம். கலைஞர் கவிஞாயிறு விருது பெற்ற கா முத்துசாமி எம்ஏ எம்பில் பிஎட் விரிவுரையாளர் தகுதி, சவூ தலைமை ஆசிரியர், சவுதியா ஓரியண்டல் அராபிக் மேல்நிலைப் பள்ளி, சிந்தாமணி வெற்றி. வாழ்க வளமாக நலமாக பன்னெடுங்காலம் வாழ வாழ்த்தும் வாழ்த்தி வளமாக வாழ்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நன்றி உரை விடைபெறுகிறேன். வணக்கம்.
அன்பு தலைமை ஆசிரியர்கள், இரண்டு தலைமை ஆசிரியர்கள், தென்னிலை கடவூரை சேர்ந்த உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் யூடியூப் சேனல் மற்றும் சின்னான்கோட்டையை சேர்ந்த மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆகிய இருவர்களாலும் இந்த பாராட்டு கணிதை பெறும் அளவிற்கு உங்களால் தகுதியுடனாக இருக்கின்றேன். அது மட்டுமல்லாது சென்னையிலே நடந்த, ஏற்கனவே சொன்னால் சென்னையிலே நடந்த அந்த பெரியதொரு விழாவிலே பத்தாயிரம் ரூபாய் பணமுடிப்பும் சிறந்த ஹார்மோனிஸ்ட் என்ற கலைப்பணிக்கான ஒரு முதுபெரும் விருதும் வழங்கி கௌரவப்படுத்தினார்கள். அதை பாராட்டும் வண்ணமாக எம்முடைய தலைமை ஆசிரியர்கள் அதோடு மட்டுமல்லாது உயர்நிலை உயர்நிலைப்பள்ளி சார்பாக கலைச்செம்மல் என்ற விருதை வழங்கியுள்ளார்கள். இவ்வாறு நிறைந்த கலைச்செம்மல்களில் வழியாக கிடைக்கும் இந்த கலை விருது உங்கள் முன் சமர்ப்பித்து அவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். அதோடு மட்டுமல்லாது நமது கோவிலூரை சேர்ந்த கலைமகள் நடிகர் சங்கத்தின் சார்பாக ஏற்கனவே சீல்டு விருது கொடுத்தாங்க, இப்போ சொல்ல முடியல. அவர்களுக்கும் மற்றுமுள்ள சக அத்தனை கலைஞர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த உளமார்ந்த நன்றி. அதோடு மட்டுமல்லாது உங்களால் இந்த விருதை உங்கள் முன்னே பெறுவதற்கு நீங்கள் தான் உறுதுணையாக இருந்தீர்கள். உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்கள் கலைப்பணி சார்பாக, கலைக்குழுவின் சார்பாக நன்றி, வணக்கம்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரோஜாப்பூ கலைக்குழுவின் சார்பாகவும் கலைவாணி நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையில் நடைபெற்ற மூத்த கலைஞருக்கான விருது விழாவில் எங்கள் பாசமிகு கலைவாணி நாடக கலைக்குழுவின் ஆசானும் நாடக உலகின் எனது தந்தையுமான அருமை அண்ணா திரு நாகராஜன் அவர்களுக்கு என் சார்பாக சென்னையில் நடைபெற்ற மூத்த கலைஞர் விருது விழாவில் யாருக்குமே கிடைக்காம திண்டுக்கல், கரூர், மணப்பாறை, திருச்சி அத்துணை நாடக நடிகர் சங்கத்திலும் கிடைக்காமல் எனக்கு என்னோட வயசு முப்பத்தாறு, எனக்கு மேல முப்பத்தி ஏழு வருடங்கள் நாடக உலகில் அனைத்து மாணவர்களையும் வளர்த்துவிட்டு இன்றும் என்றும் இளமையாகவும் ஆசிரியராக விளங்கும் எனது அன்பு அப்பா நாகராஜப்பா அவர்கள் விருதுகளை பெற்று வந்துள்ளார். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்னு எனக்கு தெரியல. நிறைய பேஸ்புக்கு யூடியூப்ல எல்லாம் வந்தார் அப்பா. இங்கே இல்ல, சென்னையில எத்தனையோ திரைப்பட நடிகர்கள், நாடக நடிகர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் மத்தியில விருதுகளை பெற்ற அப்பா அவர்களுக்கு என்னோட ஒரு சின்ன அன்பு காணிக்கை.
எப்பவுமே அவர் வளர்த்து விட்ட மாதிரியே நாங்க இருப்போம். இன்னைக்கு வந்து ஒரு நாலு சங்கத்திலேயாவது பேர் சொல்ற அளவுக்கு, இப்ப நான் படிச்சது வேற, நாடக உலகத்துல வரும்போது கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்துச்சு. என்னை இந்த அளவுக்கு வளர்த்து எல்லாத்து மத்தியிலையும் வந்து முத்துவேல் அப்படின்னா தெரியும். எல்லாத்துக்கும் மேக்சிமம் வந்து இங்க இருக்க சங்கத்தைகளுக்கு தெரியும், பெருசாவெல்லாம் சொல்லிக்க விரும்பல. அதுக்கு முதல் காரணம் எங்க அப்பா நாகராஜ் அப்பா தாங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியா தெரிவிச்சுக்கிறேன். அன்னைக்கு அப்பா கூட நம்மளால போக முடியல சென்னைக்கு, தனியாவே அத்தனை இதுலையும் அண்ணன் காளியப்பண்ணனோட சேர்ந்து ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டாங்க, உறுதுணையா போக முடியல. இது ஒரு அன்பு காணிக்க நினைச்சு அப்பாவுக்கு என்னோட நன்றி கலந்த வணக்கத்தையும் என் மனமார்ந்த கலைத்துறை சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விருதை பெறுவதற்கு உறுதுணையாக, அதாவது வழிகாட்டுதலோடு சொல்லலாம், என்ன கேட்கல அவங்க, தமிழ்நாடு அளவுக்கு நாற்பது மாவட்டங்கள்லேயும் கலைஞர்களை நூறு பேரை தேர்வு செய்கிறார்கள். அதில் அங்கங்கே இருக்கிற தொடர்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் தான் அதுக்கு முக்கியம். மாவட்ட பொ பொறுப்பாளர்கள் வந்து எஸ்எம்சின்ற கல்வித்துறை அமைப்பில் இருக்காங்க. அதில் தம்பி கல்வித்துறை அமைப்பில் இருக்காப்புல எஸ்எம்சி இவர். அந்த ரீதியாக ஒரு சிறந்த கலைஞரை நம்ம பக்கம் சொல்லு, ஹார்மோனிஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தம்பி வந்து இந்த மாதிரி அண்ணா நாகராஜ் இருக்காரு, எங்கள் எங்களுக்கு குருவாக இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்தாரு, சிறப்பு பண்ணுவார்னு சொல்லி தம்பி சொன்னது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நகைச்சுவை நடிகர் காரப்பாடி சேர்ந்த திரு பாலமுருகன் அன்பு உள்ளம், அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து எஸ்எம்சி ரீதியாக அவங்க சொல்லவும் அதை அவங்க மாவட்ட அளவுக்கு எடுத்துக்கிட்டு நேராக அவங்க இதுக்கு சென்னைக்கு கொடுக்குறாங்க. தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் திரு காளீஸ்வரன் ஐயா அவர்கள் இதை ஏற்பாடு செஞ்சவங்க. பல பேர் மத்தியில் நடந்த, பல ஆயிரக்கணக்கானவர்கள் மத்தியில் நடந்த அந்த பரிசினை பெறுவதற்கும் நாற்பது மாவட்டங்களிலிருந்து நூறு கலைஞர்களை தேர்வு செய்து அதில் மூன்று ஹார்மோனிஸ்டை தேர்வு பண்ணியிருந்தாங்க. அதில் திண்டுக்கலை சேர்ந்த நாகராஜுங்கிற ஒரு நானும் ஒருத்தர். அதை ஒருங்கிணைப்பாளர் மேடையில் சொல்லும் பொழுது இன்றும் அறுபது வயதை மேற்கொண்டாலும் நாகராஜ் இளமையா தர்றாரு, இன்றும் அவர் ஹார்மோனியத்தை இளையராஜா போல் பார்க்கிறேன் என்று சொன்னது வாழ்க்கையில ரொம்ப கொடுத்து வச்சு எனக்கு அது ஒன்று போதும். அவ்வளவு பெரிய கூட்டத்தில் அந்த விருதோடு ஒரு அன்பான வார்த்தை சொன்னாங்க. விருது கொடுத்தவங்க வந்து சபாநாயகர் வந்திருந்தாரு. எங்களுக்கு விருது வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா, சபாநாயகர் அவர் தான் விருது கொடுத்தாங்க. அந்த வகையில சிறப்பான ஒரு விருதை பெற்று தந்த எமது அன்பு உள்ளத்திற்கும், இந்த விருதினை பெற்ற காரணத்தினால் நம்முடைய ரொம்ப ஆசிரியர்கள் அளவுக்கு நான் பெரிய தகுதி இல்லாட்டி கூட ஏதோ அடிப்படைகளை நம்ம பிள்ளைங்க எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் நம்ம ஊரை சேர்ந்த அன்பு உள்ளங்கள் திரு சக்கரையப்பா, ஸ்ரீரங்கப்பா, இவர்கள் இருவரும் எனக்கு சிறந்த ஆசிரியர்கள். அதோட கோபாலன் அவர்கள் அப்படி அவங்க வளர்த்து விட்ட ஒன்று சொன்னார் ஸ்ரீரங்கப்பா சொல்லும் பொழுது இறக்கம் தருவாங்க சொன்னார். நாகராஜ், கோம்ப கலை பிறந்த ஊரு, எல்லாமே பயலுங்க எல்லாம் ஒதுங்கிட்டான், இதுக்குள்ள வர்ற மாதிரி தெரியல, நீங்க தான் இப்போதைக்கு ஒரு சிறப்பான இதில் போயிட்டு இருக்கிறீங்க, எனக்கு கண்கூடா தெரியுது பார்க்குறேன். அதனால மீண்டும் இந்த கோம்பையில கலை வரும் வளருமான்னு எனக்கு இதா இருக்கு. எனக்கு இருக்கிற நோட்டு புத்தகங்களெல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க, எப்படியாவது வளர்க்க பாருங்கன்னு சொன்னார் பாத்தியா. அந்த லட்சியத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஆசிரியருக்கு நான் பிரதிபலனாக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த எங்களுடைய தம்பிகளெல்லாம் வந்து ஒரு நான்கு பேரை தேர்வு செய்து தம்பி வீடு கொடுத்தாரு. மழை பெஞ்சாலும் இல்லை வெயில் அடித்தாலும் இல்லைன்னு போய் வீட்டில் உட்காந்துட்டு இரவு பகலாக பார்த்து இது பண்ணுவோம். அப்படியெல்லாம் செஞ்சு இன்னைக்கு நான்கு பேர் தம்பியோட அஞ்சு பேர் வந்து கலைத்துறையில வந்து லீடிங்ல இருக்காங்க. முத்துக்குமார் ராஜ நடிகர் இன்னைக்கு திண்டுக்கல் சங்கத்தை கலக்கிக்கிட்டு இருக்காரு. அவர் நிச்சயம் நாங்க தொட்டு பொட்டு வச்சோம்ன்றதை நாங்களா சொல்லாம நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. புதுரோட்டை சேர்ந்த செங்குட்டுவன் என்ற ராஜ நடிகர் இன்று காரைக்குடியில நம்பர் ஒன் நடிகர். அவருக்கு நாங்க தான் இழுப்பப்பட்டிங்கிற மேடையில இப்படி தொட்டு அறிவுரை வச்சான். அது நானும் என்னுடைய அண்ணார் திரு கே கே முனியப்பன் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை அன்னைக்கு தொட்டு பொட்டு வச்சு கலை கலை உலகத்துக்கு கொண்டாந்தான். இன்னைக்கு நல்ல ஒரு நம்பர் ஒன்னுல இருந்துகிட்டு இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை. அந்த வகையில நிச்சயம் பெருமைப்படுவார்கள் எங்க பிள்ளைய. அந்த வகையில முத்துக்குமார், காளியப்பன், என் அன்பு உள்ள நடிக்கிறேன்னு சொல்லிச்சு. இருந்தாலும் இல்லப்பா எல்லா பல துறையிலையும் ஆள் வேணும்ட்டு தொடையில இப்படி தட்டி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்ப தாளம் போட்டு பாருங்க, அது கத்துக்கிட்ட விஷயம். அதை வச்சு இப்படிலாம் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏற்கனவே அது உடலில் உள்ள ஜீன்ஸ், அது அதுக்கு சொல்லவா வேணும். நாங்க சொன்னதையும் கொஞ்சம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு பிரபலமான ஒரு மிருதங்கஸ்தா வளர்த்து எடுத்திருக்கான், வளர்ந்திருக்கார் அப்படிங்கிறது மிக பெருமையான விஷயம். அந்த அன்புள்ளத்தின் சார்பாகவும் இந்த விருதுக்கான மாலை அணிவித்துள்ளார்கள். இந்த அன்பு உள்ளம் உங்கள் சார்பாகவும் இந்த நம்முடைய தெய்வமாகிய படுகளத்து மாரியம்மனுடைய அருளால் என்றென்று சிறந்தோங்கி வளரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.